அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா குந்தாரப்பள்ளி அப்படின்ற ஒரு இடத்துல, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் பக்கத்துல இருக்கிற குந்தாரப்பள்ளி அப்படின்ற ஒரு இடத்துல நடக்கிற வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலை நடக்கிற மாடுகள் சந்தை. இந்த வாரம் என்னென்ன மாடு இருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த குந்தாரப்பள்ளி கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு.
சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் அண்ட் அக்ரிகல்ச்சர் பத்தி வீடியோ பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கலாம். ரொம்ப நன்றி. வீடியோ பாருங்க.
வாரம் வாரம் வரேங்கண்ணா சந்தைக்கு.
அண்ணா, உங்க பேர் என்ன?
கோவிந்தராஜ், காரிமங்கலத்து பக்கம் கொள்ளுப்பட்டி.
எந்த ஊர்ண்ணா? என்ன மாடு நான் கொண்டு வந்திருக்கீங்க?
ஜெர்சி வந்திருக்குது, ஹெச்எப். இது ஒரு ஜெர்சி, அதை நாட்டு.
ஏன்னா சொல்லிக்கிட்டு போனா வியாபாரி கிட்ட மாட்டாங்க.
அண்ணா பன்னெண்டாயிரம்னா பிடிச்சின்னு போனா.
பன்னெண்டு பதினொன்று கொடுத்தா நான் இந்த மாதிரி நிக்கணுமா?
இல்லைண்ணா அப்படின்னா வேணாம், கேட்டுக்கோங்க.
சரியா கட்டுற போனா
இல்லைண்ணா வேணாம்.
வேணப்போ.
அது இருபத்தாறு சொன்னேன்.
ஏப்பா என்ன எத்தனை பல்ல போட்டுருக்குது?
இது கடை வந்துச்சுண்ணா மாடு மூணாவது கன்று.
இது எவ்வளோ ரேட் சொன்னீங்க?
முப்பத்தஞ்சு.
இப்போ பால் எவ்வளோ?
பால் ஒரு பத்து லிட்டர் வரும்.
இது என்ன கண்ணு? என்ன கண்ணுண்ணா?
பொட்டைக்குட்டி
எத்தனை நாள் ஆகுது?
போட்டு ஒரு பதிமூணு நாள் ஆகுதுண்ணா. அது இருபத்தி ஏழு சொன்னேன்.
அண்ணா இதுண்ணா
அது இருபத்தாறு சொன்னேன். இருபத்தாறு சொல்லி இருபத்தஞ்சு சொல்கிறேன்.
என்ன எத்தனை பல்லுண்ணா அது?
அது நாலு பல்லு கிடாரி
கிடையாதுங்களா? உங்க நம்பர் ஏதாவது இருந்தா
இருக்குண்ணா. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு ஆறு ஒன்று எட்டு ஆறு மூணு எட்டு.
ஹலோ முன்ராஜ்,
அண்ணா உங்க பேர் என்ன? எந்த ஊர்ண்ணா?
இங்கே உழுகுறிக்கு ராயட் பக்கம்
இதுண்ணா நாட்டு மா சிந்து மாடுங்களா?
சிந்து மாடு கடை வந்துடுது.
இது எத்தனை பல்லு? கடை வந்துங்களா? இதுண்ணா
அதுக்கு புது வயதான் ஆறு கடை
இது கண்ணு என்ன கண்ணு?
கடை.
கிடாய் கண்ணு. அது என்ன பல்லு போடுது?
அது இப்போதான் ஆறு கடை.
பால்
பால் ஒரு பன்னெண்டு இருக்கு ரெண்டு நேரம்.
எவ்வளோ ரேட்? எவ்வளோ?
அதாவது நாற்பத்தஞ்சாகும்.
நாற்பத்தஞ்சுங்களா? கண்ணோட சேர்த்து.
ஜெர்சி மாடு, ஜெர்சி.
ஜெர்சிங்களா? எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
என்ன கடை வந்துச்சு?
கடை வந்துச்சு. ஜெர்சி மாடுங்களா? என்ன கண்ணு? என்ன கண்ணு?
பொட்டக்கண்ணு.
கிடாரி கண்ணு.
இல்லை, பொட்டக்கண்ணு
பொட்டை கண்ணுங்களா? எத்தனை நாள் ஆச்சு கண்ணு போட்டு?
ஆயிடுச்சு ஒரு மாதம், ரெண்டு மாசம் ஆயிடுச்சு.
அஞ்சு மாசம், ரெண்டு மாசம் ஆயிடுச்சுங்களா? ஏன்னா பால் எவ்வளோண்ணா தர்றது?
பால் ஒரு பன்னெண்டு லிட்டர் வருது. ரெண்டு டைம் ஒரு பன்னெண்டு வருது.
பால் பன்னெண்டா? எவ்வளோ ரேட்? எவ்வளோ?
ரேட்டு நாற்பத்தி ஏழு சொல்கிறேங்க.
நாற்பத்தி ஏழு சொல்றீங்களா? கண்ணோட சேர்த்து. ஜெர்சி மாடு எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்கு?
பல்லு ஆறு ஆறு எட்டு பல்லு ஆகுது.
சேர்ந்துருச்சு, பல் சேர்ந்துருச்சுங்களா?
ஆ ஆ
என்ன கண்ணு? கண்ணு என்ன கண்ணு?
கொட்டை
கண்ணு வந்து பொட்டை கண்ணு. எத்தனை நாள் ஆகுது கண்ணு?
ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகுது.
இருபது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நாள் ஆகுது. பால் எவ்வளோண்ணா தரும்?
பால் பன்னெண்டு.
பன்னெண்டு தருங்களா?
ஆ,
அண்ணா ரேட் எவ்வளோண்ணா?
நாற்பத்தஞ்சு.
கண்ணோட சேர்த்து நாற்பத்தஞ்சு சொல்றீங்க.
ஆமாம்.
பேருண்ணா?
பீமன், காரிமங்கலம்.
எந்த ஊர்ண்ணா? எப்படிண்ணா வாரம் சந்தைக்கு வரீங்க?
வார வாரம் சந்தைக்கு வரோம்.
ஏன் என்ன மாடு கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
இந்த வாரம் ரெண்டு ஹெச்எஃப் மாடு, ஒரு ஜெர்சி மாடு.
ரெண்டு ஹெச்எஃப் ஒரு ஜெர்சிங்களா?
ம் பல்லு கடை வந்தது தான்.
என்ன பல்லு? பால் எவ்வளோண்ணா?
பத்து பத்து லிட்டர் வருது பால்.
கண்ணுண்ணா
கண்ணு இல்லை.
எவ்வளோ ரேட் எவ்வளோண்ணா?
இது இது ரெண்டு ஐம்பத்தஞ்சாயிரம், ஜெர்சி மாடு இருபத்தஞ்சாயிரம்.
வேற எந்த சந்தைக்குண்ணா போறீங்களா?
குந்தாரப்பள்ளி, செவ்வாய் சந்தை, போச்சம்பள்ளி, மூணு சந்தை உரப்பம்.
உங்கள் நம்பர் எதா இருந்தால் சொல்லுங்க.
நம்பர் ஃபோன் நம்பருங்களா?
Phone number.
தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுபத்தொம்பது ஐம்பது அறுபத்தஞ்சு.
எந்த ஊர்ண்ணா?
காவேரிப்பட்டினம்.
என்ன மாடுண்ணா கொண்டு வந்துருக்கீங்க?
ஜெர்சி மாடு.
நான் பல்லு எத்தனை பல்லு?
பல்லு கடை வந்துட்டு
கடை. இது கண்ணு என்ன கண்ணு?
கொட்டை குட்டிங்க.
எத்தனை நாள் கண்ணு?
கண்ணு நாலு நாள் குட்டிங்க.
பால் எவ்வளோண்ணா இருக்கு?
பால் ஒரு பதிமூணு லிட்டர் பால் இருக்கு.
எவ்வளோண்ணா விலை எவ்வளோண்ணா?
ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ஆகுதுன்னா ஒரு ஐம்பது ரூபா வந்தால் கொடுத்துருவோங்க.
கண்ணோட சரி.
ஆ, கர்நாடகா.
இப்போ சந்தை வாரம் வாரம் வரீங்க நீங்கள், மாடு வியாபாரம் பண்ணுறேன்.
ஆ, சந்தைக்கு வார வாரம் மாட்டு வியாபாரம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
ஆ, க வெள்ளி சந்தை வரோம், காரிமங்கலம் போகிறோம். இந்த ரெண்டு சந்தை போ இது போச்சம்பள்ளி போகிறோங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
Nine zero nine zero nine five one five three three five four five.
ஆ அப்படியே சொல்லுங்க. ah
Krishnamurthy, வாணியம்பாடி.
எந்த ஊர்ண்ணா? என்ன கண்ணா கொண்டு வந்தீங்க?
ஹெச்எப்ண்ணா.
எல்லாம் மூணுமே வச்சப்பங்களா இல்லை?
ரெண்டு ஹெச்எப் ஒரு ஹோல்ஸ்டர்ண்ணா.
எத்தனை நாளுங்கண்ணா கண்ணு இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு ஆறு மாதம் கண்ணுண்ணா.
ஆறு மாதம் கண்ணு. என்ன கிடாரிங்களா என்ன கண்ணு?
கிடேரியில் பொட்டை கண்ணு.
எவ்வளோண்ணா விலை ரேட்லாம் ஒன்றா?
எட்டரை, ஒம்பது, ஏழரை அந்த மாதிரி
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வராங்கண்ணா. காரிமங்கலம், வாணியம்பாடி, ஆந்திரா சந்தை
மாடு வியாபாரம். உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
இருக்கு.
ஆ அப்படியே சொல் அப்படியே சொல்லுங்க.
Nine zero eight zero seven three double five zero one.
உங்கள் பேர் என்ன?
Krishnamurthy.
நான் இந்த வீடியோ எடுத்துக்கிறேன். என்ன கண்ணுண்ணா இது?
ஓய், எது?
என்ன கண்ணுண்ணா இது?
இது ஜெர்சி.
ஜெர்சி கண்ணுங்களா? எத்தனை நாள்ண்ணா கண்ணு?
கண்ணு ஒரு ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம் கண்ணு, ஜெர்சி கண்ணு. எவ்வளோண்ணா விலை எல்லாம் எவ்வளோண்ணா?
இதெல்லாம் பதினோரு ரூபாய் ஆகுது.
ஏ என்ன என்ன கண்ணுண்ணா இது? கிடாரிங்களா இல்லை
நல்ல ஜாதி
இல்லை பொட்டை குட்டிங்களா இல்லை?
ஒட்டதா பாருங்க. இது ஜெர்சி, இது ஜெர்சி.
ஆ அதுவும் ஜெர்சிங்களா? இதுவும் ஜெர்சி. எல்லாமே பொட்டை.
இது வந்து டைனிஸ் கொஞ்சம் கலந்துருக்குது, அதனால கருப்பு உண்டு.
ஆ
இது சுத்தமான ஜெர்சி. இது
இது வந்து ஒரிஜினல் ஜெர்சிங்களா? அது
இது ஒரிஜினல், ஒரிஜினலாக ஜெர்சி மாடு.
இது விலை எவ்வளோண்ணா?
இது விலை ஒம்பது ரூபாய் சொல்லுது.
ஒன்பதாயிரம் ரூபாய். அது இது வந்து இது பதினொன்னுங்களா?
ம் பதினொன்று.
இது இது பதினொன்னா?
எது? ஆமாம், பதினொன்று. இது அஞ்சரை.
இது அஞ்சரை.
மூணு பேர் பாரு. எந்த
மூணு கண்ணுங்க, மூணுமே ஜெர்சி.
ஆ மூணு ஜர்சி.
அது பதினொன்னு, இது அஞ்சரை,
இது அஞ்சரை, இது ஒன்பது, அது பதினோரு ரூபா.
இது ஒன்பது.
அது வாங்கினது பன்னெண்டாயிரம்.
ஜெர்சி மாடு ஆறு பல்லு, அது பல்லு இன்னும் போடல.
பல்லு போடல.
இப்ப பால்னா இது
ஒரு பாஞ்சு லிட்டர் வருங்க.
பதினஞ்சு லிட்டர் பால் வருங்களா? எவ்வளோ விலை எவ்வளோண்ணா?
அறுபத்தஞ்சாயிரங்கண்ணே.
அறுபத்தஞ்சுங்களா? எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா? எப்படிண்ணா மாடு வியாபாரம் பண்றீங்க?
வாரம் வாரம் வருவாங்க.
என்ன எந்த ஊர்ண்ணா?
தங்கவேலு, நெடுங்கலு,
என்ன மாடுண்ணா அது? ஜெர்சிங்களா?
ஜெர்சி மாடு, ஆறு பல்லு,
பல்லு இப்போ பால் எவ்வளோ?
ஒரு பாஞ்சு லிட்டர் வருங்க.
கண்ணுண்ணா? கண்ணு இல்லை,
கண்ணு இல்லை, சென மாடு.
சனைங்களா? அது சனை மாடு.
இப்போ செனை.
பதினஞ்சு லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம். விலை எவ்வளோண்ணா?
அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தஞ்சு. வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
செவ்வாய் சந்தை, போச்சம்பள்ளி, கொந்த குந்தாரப்பள்ளி வந்துனுங்கிறப்போ.
மாடு வியாபாரம் பண்றீங்க.
ஆமாம்,
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா மாடு வீட்டில்?
கேதுண்ணா.
அண்ணா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி நாற்பது எழுபது பதினேழு.
ஆ
ஆறு பல்லுக்குண்ணே. பக்க பல்லுக்கு இது பாரு, இந்தாட்டுக்கு இது பாரு.
சின்னசாமி, பையூர்.
எந்த ஊர்ண்ணா? இப்போ என்ன மாடுங்கண்ணா கூட என்ன கண்ணுக்கு கொண்டு வந்துருக்கீங்கண்ணா?
எல்லாம் சீமங்கலம் தான் எச்சா பூட்டி கொண்டு வந்துங்கிறேன்.
எத்தனை நாள் கண்ணுண்ணா?
எல்லாம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம்.
என்ன கிடாரிங்களா எப்படி?
எல்லாம் மீடியம் குட்டி. காரிமங்கலமாக கடியாரி கொண்டு வருவேன். இங்கே வந்து மீடியம் குட்டி தான் கொண்டு வரணும்.
எத்தனை நாள்னா எத்தனை நாள்?
எல்லாம் அஞ்சு மாதம் நாலு மாதம் ஆறு மாதம்.
அண்ணா விலை விலையெல்லாம் எவ்வளோ?
விலை இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி முப்பது ரூபாய்க்கு ரெண்டு குட்டி கொடுத்தேன்.
இப்போ வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
எல்லாம் சந்தைக்கு போகிறேங்க.
ஆ ஃபோன் நம்பர்
ஆ eight zero one two five zero two four double five.
அண்ணா உங்க பேர் என்ன?
ஆ, என் பேர் பீமன்.
எந்த ஊர்ண்ணா?
பையூர், காவர்பண்ண பக்கம் பையூர்.
எப்படிண்ணா வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களா?
வாரம் வாரம் வாரம்.
ஏ என்ன மாடுண்ணா கொண்டு ஹெச்எஃப்ங்களா?
ஆனால் இதெல்லாம் எச்சம் பண்ணலாம், எல்லாம் எச்சம் பண்ணலாம்.
எல்லாம் ஹெச்எஃப்ங்களா? எத்தனை நாள் கண்ணுங்களா இதெல்லாம்?
இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் குட்டி, பத்து மாதம் குட்டி, எட்டு மாதம் குட்டி.
எப்படின்னா ஒரிஜினல் ஹெச்எஃப்ங்களா எப்படிண்ணா இது? கல கலப்பணம் மாடுங்களா?
இல்லை கலப் ஜெஸ்வஸ் வரும், எச்சம் போகிறோம். ம்
ஏ கிடாரிங்களா எப்படி?
கிடேரி வருதுன்னா இப்போ சின்ன குட்டிங்க வருது, எல்லாம் வருது.
எவ்வளோ விலை எவ்வளோண்ணா?
விலையெல்லாம் வந்து மாட்டை பொறுத்து நாற்பது, முப்பத்தஞ்சு, முப்பது, இருபத்தஞ்சு, ஐம்பது வரையும் வரும்.
வேற எதுவும் சந்தைக்கு நான் போறீங்க?
நான் காரியமங்கலம் போவேன், பாப்பார்குட்டி, பாலூர் பக்கம் பாப்பார்குட்டி, குந்தாரப்பள்ளி பூரா வந்து பெங்களூர் குட்டி கொண்டு வருவோம்.
ஃபோன் நம்பர் இருக்காங்க?
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தெட்டு.
அண்ணா, உங்க பேர் என்ன?
என் பேர் சேட்டு சார்.
ஆ, எந்த ஊர்ண்ணா?
மாணிக்கனூர்.
இப்போ என்ன கண்ணா கொண்டு வந்தீங்க?
பொட்டக்கல் வீடு கொண்டு வந்துங்க. ஹெச்எப்.
எத்தனை நாள்ண்ணா?
எட்டு மாசம் ஆகுது சார்.
ஆ, விலை எவ்வளோண்ணா?
விலை வந்து பதினெட்டரை சொன்னேன் சார்.
எவ்வளோண்ணா?
ஒரு பாஞ்சாயிரம் வந்தா கொடுத்துறேங்க சார். பதினஞ்சு.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வேற இல்லை, வீட்டாண்ட இருக்கு சார், வீட்டாண்ட இருக்கு. நாட்டு மாடு ஆ ஒன்றும் சேம் மட்டும் இருக்கு.
எல்லா ஜாதி மாடு.
ஆ எல்லா ஜாதி மாடும் இருக்கு.
வேற ஏதாவது சந்தைங்களா போவீங்களா?
வேற சந்தை போறேங்க சார், காரிமங்கலம்.
ஜெர்சி கண்ணு அஞ்சு மாசங்களா? எவ்வளோண்ணா விலை எவ்வளோங்கண்ணா?
ஆறாயிரம்.
ஆறாயிரங்களா?
ஆறாயிரம்.
இதுனா ஹெச்எஃப்ங்களாண்ணா? எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்க? எவ்வளோண்ணா விலை அது?
இருபத்தெட்டு சொன்னேன்.
இருபத்தஞ்சுங்களா?
இருபத்தெட்டா?
இருபத்தெட்டுங்களா? பால் எவ்வளோண்ணா? பால் அஞ்சு லிட்டர் வருங்களா? இந்த ஜெர்சி மாடு என்ன எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்க?
என்ன சொல்லுவா? பல்லு சரியா இருக்குண்ணா.
பல்லு சரி சேர்ந்துருச்சுங்களா? பல்லு சேர்ந்து ஜெர்சி மாடு.
ஆ ஆமாம், கைக்கு பால் ஒரு எட்டு லிட்டர் வருதுண்ணா.
இப்போ நான் கை கறவீங்களா இப்படி? எவ்வளோண்ணா பால் எவ்வளோண்ணா வரும்? பால் எட்டு லிட்டர் வரும். எவ்வளோண்ணா ரேட் எவ்வளோண்ணா வரும்?
ரேட்டு முப்பத்தஞ்சு சொல்கிறேன்.
ரேட்டு முப்பத்தஞ்சு சொல்றீங்களா?
ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று தான் கொடுத்தேன்.
முப்பத்தி ரெண்டு முப்பது வந்தால் கொடுத்துட்றேன்.
வரப்போற நாட்கள்ல வாரங்கள்ல இது போல வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.